சிதம்பர ரகசியம் என்றால் என்ன? சிதம்பர நடராஜரை பற்றி வியப்பூட்டும் பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள். சிதம்பரம் கோவில் அமைத்திருக்கும் இடம் ஆனது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மைய பகுதியாக அமைந்துள்ளது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களான 5 இயற்கை அம்சங்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஸ்தி ஆலயம், பூமியை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வர ஆலயம் ஆகிய மூன்றும் சரியாக ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பர கோவிலில் 9 நுழைவு வாயில்களும் மனித உடலில் இருக்கும் 9 வாயில்களை குறிக்கின்றன. அதாவது கண்கள் 2, காது 2, மூக்கு 2 துவாரங்கள், வாய் 1, மலவாய் 1, இனப்பெருக்க துவரம் 1 என மொத்தம் 9 துவாரங்கள் நம் உடலில் உள்ளன. கோவிலின் பொற்கூரை 21,600 தங்க தகடுகளை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளன. இது மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக 21,600 தடவைகள் சுவாசிப்பதை குறிக்கின்றன. மேலும் 21,600 தங்க தகடுகளை அமைக்க 72,000 தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த 72,000 என்பது மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கிறது. பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலில் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இடத்தை அடைய 5 படிகள் ஏற வேண்டும். இது சிவாய நம என்னும் 5 எழுத்தை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டதாகும். நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை வெளிநாட்டு அறிஞர்கள் காஸ்மிக் டான்ஸ் என்று கூறுகிறார்கள். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பார்த்தாலே முக்தி என்று சொல்லப்படுகிறது.